சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
காப்பான கருவூரார் போகநாதர்.
காப்பான கருவூரார் போகநாதர். கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர். மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர். முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர். கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார். கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர். வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும். திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும். திருவடி ஞானம் சிறைமலை நீக்கும். திருவடி ஞானமே தென் சித்தி முத்தியே. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடைமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்மொழி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி. ஓம் கடம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி. ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்மொழி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி. ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சூரமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சொர்வானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனார்தனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனார்தனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஞான சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தசானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திரிலோக சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வரர் சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் குருமையிலே இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கம்மமுனி காப்புதானே. அகத்திய மகரிஷிமா என்று ஓது அஷ்ட சித்தர்களே வாய் பொய்கை வார் அகத்தியரை காசாய வேதம் அப்போது சித்தர்களாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னெடுத்து மேல் செல்ல யாருக்கும் தடையிலே அரசே என்பார். அகத்தியர் தான் இலக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்து கண்டமெல்லாம் ஆணையாச்சே. தேவரின் திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தர்கள் அருள் புரியவும் சித்தர்கணமெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவியேன் செய்த பாவங்கள் எல்லாம் பரந்தோடு அருள் புரியவும் பக்குவம் அறிந்து என்னை பக்குவசீலனாய் பணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க ஓனா ஜோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரியவும் மாவேகமாக கையில சிங்கமே வர வேண்டும் என்ற நம்பிக்கை.
வான்முகமுனி வாழும் அகத்தீசனே, மௌன தேசிகநாதனே. ஓம் மகான் மஸ்தான் திருவடிகள் போற்றி.
போடுவது திகழமடா மூலர் மைந்தர் போகர் கருவூராரை தியானம் பண்ணு நாடு நகர தன்னையுள்ள ஜீவ செந்து நாதாக்கள் சித்தருக்கும் தோணாதையா ஏழுதனில் எழுதின பேர் பாடலொன்று எண்ணாதே ஒரு நாளும் தப்போ இல்லை தேடின பேர் பொருள்கோடி தனமீண்டாலும் செப்பாத இக்கருவி உலகத்தோர்க்கே. மகான் சட்டை முனிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா,
ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா.
நெஞ்சார நினைப்பவர்க்கு நிழலாவானை, நீங்காதார் குலம்தழைக்க நிதியாவானை, செஞ்சாலை வயல்பொலிபோல் தில்லை மூதூர் சிலம்பொலிபோல் பாடுகின்ற சித்தன் தன்னை வெஞ்சாபமுமில்லை ஒரு வினையுமில்லை வேலுண்டு துணைவருங்கால் வெற்றி உண்டாம் அஞ்சாதீர் என்று யுகயுகத்துத் தோன்றும் அகத்தியனை அருட்குருவை அகத்துள் வைப்பான். மகான் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
அவ்வளவுதானா? இல்ல படிக்க போறீங்களா? ஓம் முருகா, எனது தாயே, எனது தந்தையே, தயாபரணி,
ஓம் முருகா, எனது தாயே, எனது தந்தையே,
தயாபரணி, தேவாதி தேவா, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாரு தாயே.
தேவாதி தேவா, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாரு தாயே, ஓர் அடி முதல் ஆறடி வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன் தாயே.
ஓரடி முதல் ஆறடி வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன் தாயே.
அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் பலமும் மனபலமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய் தாயே முருகா.
அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் பலமும் மனபலமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய் தாயே முருகா.
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத அறிவும் பரிபக்குவமும் தந்து அருள் செய் தாயே.
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத அறிவும் பரிபக்குவமும் தந்து அருள் செய் தாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஏழாம் படை வீட்டு முருகனுக்கு, ஆறுமுக அரங்கனுக்கு, முழுமை ஞானம் மலரும் தேசிகனுக்கு, ஆறுமுக அரங்கமகா தேசிகனுக்கு, நல்ல மாற்றம் தரும் குரு ராசானுக்கு,
அரகரா அரகரா. அரகரா அரகரா. அரகரா அரகரா. அரகரா அரகரா. அரகரா அரகரா. அரகரா அரகரா.
ஆறுமுக அண்ணலுக்கு, குடும்பம் குலம் காத்த தலைவனுக்கு, முருகனாய் வந்த வள்ளலுக்கு, மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு, துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
அரகரா அரகரா. அரகரா அரகரா. அரகரா அரகரா. மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு, துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டிற்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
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 ஆசானே, அகத்தீசா, முருகா, அரங்கா, இந்த பாவிக்கு வாழ்வளிக்கும் தாயே, என் தந்தையே, என் தெய்வமே, என் வாழ்வே, என் வளமே, ஒப்பற்ற தெய்வமே, ஒளி விளக்கே, ஒளிச்சுடரே, உண்மை பொருளே, மெய்ஞான ஆனந்தமே, கருணை கடலே, கரணமாமணியே, அற்புத சுடரே, ஆனந்த ஜோதியே, அகிலமாளும் ஐயனே, கருணை கடலே, கார்த்திகை தீபமே, மாணிக்க மலையே, மரகத ஒளியே, தரணியாளும் தயாபரனே போற்றி போற்றி.
ஆசானே, அகத்தீசா, முருகா, அரங்கா, இந்த பாவிக்கு வாழ்வளிக்கும் தாயே, என் தந்தையே, என் தெய்வமே, என் வாழ்வே, என் வளமே, ஒப்பற்ற தெய்வமே, ஒளி விளக்கே, ஒளிச்சுடரே, உண்மை பொருளே, மெய்ஞான ஆனந்தமே, கருணை கடலே, கருணாமணியே, அற்புத சுடரே, ஆனந்த ஜோதியே, அகிலமாளும் ஐயனே, கருணை கடலே, கார்த்திகை தீபமே, மாணிக்க மலையே, மரகத ஒளியே, தரணியாளும் தயாபரனே போற்றி போற்றி.
ஆசானே, அகத்தீசா, முருகா, அரங்கா, நான் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ புரிந்தோ புரியாமலோ செய்த குற்றங்களை மன்னித்து என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து அருள் புரியுமாறு உமது திருவடி பணிந்து வேண்டுகின்றேன்.
ஆசானே, அகத்தீசா, முருகா, அரங்கா, நான் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ புரிந்தோ புரியாமலோ செய்த குற்றங்களை மன்னித்து என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து அருள் புரியுமாறு உமது திருவடி பணிந்து வேண்டுகின்றேன்.
இப்பிறவியிலும் எப்பிறவி எடுத்தாலும் உமது திருவடிக்கு கொத்தடிமையாக தொண்டு செய்து உமது அருளையும் ஆசியும் பெற்று வாழ ஆசி கொடுங்கள் தாயே, அருள் புரியுங்கள் தாயே.
எப்பிறவியிலும் எப்பிறவியாலும் உமது திருவடிக்கு கொத்தடிமையாக தொண்டு செய்து உமது அருளையும் ஆசியும் பெற்று வாழ ஆசி கொடுங்கள் தாயே, அருள் புரியுங்கள் தாயே.
முருகா சரணம், அரங்கா சரணம், அகத்தீசா சரணம் சரணம்.
முருகா சரணம், அரங்கா சரணம், அகத்தீசா சரணம் சரணம்.
முருகா முருகா வருக வருக,
முருகா முருகா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக,
கலியுக மாற்றம் தருக தருக.
அரங்கா அரங்கா வருக வருக,
அரங்கா அரங்கா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
முருகா முருகா வருக வருக,
முருகா முருகா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
அரங்கா அரங்கா வருக வருக,
அரங்கா அரங்கா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக ஆசானே.
ஆசானே. அகத்தீசா.
அகத்தீசா.
முருகா.
முருகா.
எண்ணிலா கொடி சித்தரிஷி கணங்களே.
எண்ணிலா கோடி சித்தரிஷி கணங்களே.
உலகத்தை ஆள.
உலகத்தை ஆள.
புறப்பட்டு வாங்க தாயே.
புறப்பட்டு வாங்கள் தாயே.
முருகா.
முருகா.
உலகத்தை ஆள வாங்க தாயே.
உலகத்தை ஆள வாங்க தாயே.
அரங்கா.
அரங்கா.
உலகத்தை ஆள புறப்பட்டு வாங்க தாயே.
உலகத்தை ஆள புறப்பட்டு வாங்கள் தாயே.
முருகா சரணம்.
முருகா சரணம்.
அரங்கா சரணம்.
அரங்கா சரணம்.
அகத்தீசா சரணம் சரணம்.
அகத்தீசா சரணம் சரணம்.
போடுவது திலதமடர் மூலர் மைந்தர் போகர் கருவூராரை தியானம் பண்ணு. நாடு நகர தனிலுள்ள ஜீவ செந்து நாதற்கான் சித்தர் தரும் சோதனைதனை ஏடுதனில் எழுதினதோர் பாடல் என்று எண்ணாதே ஒரு நாளும் தப்போ இல்லை. தேடின போர் பொருள் கோடி தானம் ஈந்தாலும் செப்பாதே இக்கருவை ரகசியத்தை உலகத்தோர்க்கே. மகான் சட்டைமுனிநாதர். ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் அரங்கா.
ஓம் அரங்கா.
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 அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை.
தனிப்பெரும் கருணை.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை.
தனிப்பெரும் கருணை.
ஓம் ஓம் முருகா.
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 ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் காரைக்கால் அம்மையார் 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 திருவடிகள் போற்றி.
ஓம் வல்ல ராமலிங்க சுவாமிகள் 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 திருவடிகள் போற்றி.
ஓம் சிங் வங் வசி வசி.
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 ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
அரங்கா, அடிமைக்கு ஞான சித்திக்க
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அருள் செய் தாயே அரங்கா. அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞான சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞான சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
நாட்டில் பருவமழை பெய்யவும், நாடு சுபிட்சம் அடையவும், நாட்டு மக்கள்லாம் எல்லா மக்களும் இன்புற்று வாழவும் எல்லாரும் ஒரு நிமிஷம் அரங்கரையும் நவகோடி சித்தரிசி கணங்களையும் வேண்டிக்கிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. வாழ்கவே வாழ்க எம் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலர்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவந்தான், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே. ஓம் முருகா.
ஓம் முருகா.